ஊனமுற்ற மனிதன் ஒருவன் தன் அம்மாவுடன் வாழ்ந்து வருகிறான். தனது ஊனத்தை பற்றி பெரிதாக வருந்தியதில்லை. ஆயினும் தனக்கு ஊனம் ஒரு குறையாக இல்லையெனில் தான் இன்னொரு படி வாழ்க்கையில் முன்னேறியிருப்பேன் என்று மனதளவில் குறைபட்டுக் கொள்வான். இந்நிலையில் ஒரு ஊருக்கு பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது பேருந்து நிறுத்தத்தில் எழ முயன்றவன் கால் தடுமாறி ஒரு பெண்ணின் மீது விழுந்து விடுகிறான். அனைவரும் அவனை சராமாரியாக தாக்குகின்றனர். சூழ்நிலையை சமாளித்து எழுந்தவனை பார்த்து அனைவரும் விக்கித்து போயினர். பெருத்த அவமானத்துடனும் கனத்த இதயத்துடனும் வீடு திரும்புகிறான். தன் நிலையை எண்ணி மிகுந்த வருத்தத்துடன் காணப்படுகிறான். ஊனத்தினால் தான் சந்தித்த துயரங்களையும் அவமானங்களையும் எண்ணியும் தன் அம்மாவிற்கு பாரமாக இருப்பதையும் எண்ணி மிகவும் வருந்துகிறான். தன் உயிரை மாய்த்து கொள்ளவும் துணிந்து தண்டவாளத்தை நெருங்கிச் செல்கிறான். ரயில் வரும் கன நேரத்திற்கு முன்பு ஒருவர் அவனை பிடித்து இழுக்கிறார். ஏன் ஐயா இப்படி ஒரு முடிவை எடுத்தீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் அவரை கவனித்தான் அவன். அவர் ஒரு குஷ்டநோயாளி. அவரிடம் தன் நிலையை எடுத்து கூறுகிறான். அந்த நபர் சிரித்து கொண்டே சொல்கிறார், என்ன பாருங்க, போன மாசம் ஒரு குழந்தைய வண்டி இடிச்சிடாம இருக்கணுன்றதுக்காக ஓடோடி சென்று காப்பாத்தினேன். அந்த குழந்தையோட தாய் நன்றி கூட சொல்லலாங்க. அதுக்கு பதிலா ஏன் குழந்தைய நீ எப்படி தொட்டு தூக்குற அப்படின்னு கேள்வி கேட்டு என்ன தூற்றுனாங்க. நானே இந்த பூ உலகில வாழ தயங்கல, உங்களுக்கு என்னங்க, போய் வாழ்க்கையை வாழ பாருங்க அப்படின்னு சொல்றார். பேசிக்கொண்டே இருவரும் அங்கேயே அமர்ந்தவாறு உறங்கி போயினர். காலை பொழுது விடிந்தவுடன் யாரோ ரயிலில் அடிபட்டு இறந்து விட்டார் என்று கேள்விப்படுகிறான். தனது அம்மா அழுது கொண்டே ஓடி வருவதையும் பார்க்கிறான். நல்ல வேளை நான் தவறான முடிவு எதுவும் எடுக்கல என்று நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொண்டே அவரை தேடுகிறான். மனம் பதறிப்போய் கதறி அழுகிறான். ஏனென்று புரியாத தாய், ஏன் சாமி அழுகிற அப்படின்னு கேட்கிறாங்க. அம்மா, அந்த மனுஷன் எனக்கு வாழ்க்கையை சொல்லி கொடுத்தாரு, நானும் அவருக்கு சாவதற்கு சொல்லி கொடுத்துட்டேனே அப்படின்னு கதறி அழுகிறான். உடல் உறுப்புக்கெல்லாம் செயலற்று இருப்பது குறையே ஆகாதுங்க. தெரிஞ்சுக்க வேண்டியதை தெரிஞ்சுக்காம முயற்சி செய்யாம இருக்கிறதா குற்றம்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம திருவள்ளுவர். பொறியின்மை யாருக்கும் பழியன்று, அறிவருந்து ஆள்வினையின்மை பழி.